Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம கிட்டூஸ் கிராஃப்ட் சேனலில் பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் 2 வயசு குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த கிராஃப்ட் வந்து ரெடி பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அண்ட் யூஸ்ஃபுல்லான கிராஃப்ட் தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி 2 பிரிண்ட் அவுட் எடுத்திருக்கேன், ஃப்ரூட்ஸ் பிரிண்ட் அவுட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரொம்பவே சிம்பிளான கிராஃப்ட் தான். இப்போ நிறைய வந்து ஆன்லைன்ல எல்லாம் வந்து ஆக்டிவிட்டி டாய்ஸ்லாம் நிறைய வந்து எல்லோரும் வாங்கிட்டுருக்காங்க. பட் இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நம்ம வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கலர் பிரிண்ட் அவுட்டில் கொஞ்சம் இந்த பிரிண்ட் அவுட் பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஏதோ ஒரு இதுக்கு பாப்பாவுக்கு பண்ணுறதுக்கு வேண்டி எடுத்து வச்சுருந்தேன். சரி இப்போ இதை பண்ணிடலாம், ஒரு வீடியோவாக போட்டுடலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரூட்ஸ்லாம் வந்து ஷேப்பாக கட் பண்ணிக்கலாம். பிஎட் முடித்தவங்களுக்கு தான் இந்த ஃப்ளாஷ் கார்ட்ஸ்லாம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்லாம் நினைக்கவே வேண்டாம். நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க, அவங்களுக்கு தான் அந்த பிஎட் பண்ணவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இதெல்லாம் பண்ணுறதுக்கு அப்படின்லாம் இல்லை. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நார்மல் பிஎட் பண்ணாதவங்க கூட இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள் குழந்தைங்களுக்கு. கண்டிப்பாக அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. என்னோடய பாப்பா வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி எல்லா ஃப்ரூட்ஸையுமே கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணால் அந்த வீடியோ வந்து லாஸ்ட்டு நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து கட் பண்ணது எல்லா ஃப்ரூட்ஸையும் பார்த்திங்கன்னா அதே ஷேப்பில் கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்தது எல்லாத்தையும் வேஸ்ட்டு அட்டையில் வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு பார்த்திங்கன்னா அதையுமே அப்படியே ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை விட பெரிய பிக்சராக கிடச்சுனா கூட நல்லாயிருக்கும். நான் வந்து குட்டி குட்டியாக தான் எடுத்திருந்தேன். இப்போ எல்லாத்தையுமே ஒட்டியாச்சா. இனி வந்து எல்லாத்தையுமே அப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். Strawberry, orange, mango, apple, banana. இப்போது கொஞ்சம் ஐஸ் ஸ்டிக்கையும் எடுத்துக்கலாம். ஐஸ் ஸ்டிக்கை வந்து அதுக்கு பின்னாடி வந்து க்ளூகன் இல்லாட்டி ஃபெவி பாண்ட் வச்சு பேஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா குழந்தைங்க வச்சு விளையாட போகிறனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ணிக்கலாம். இந்த கிராஃப்ட் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா என்னோடய பாப்பா ஆல்ரெடி கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணுவாள். இது வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது நான் பண்ணதுக்கப்புறமா அவள் ஃபஸ்ட் டைமாக பார்க்கும்போது அவளோட எக்ஸ்ப்ரெஷன் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம கையால் பண்ணி வந்து அவங்க பார்க்கும்போது அவங்களோட எக்ஸ்ப்ரெஷனை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய பாப்பா வந்து நான் ஒவ்வொரு ஃப்ரூட்ஸாக சொல்ல சொல்ல அழகாக அதை ஐடென்டிஃபை பண்ணால் என்னை பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நான் ஒவ்வொரு ஃப்ரூட்ஸாக சொல்லிகிட்ருக்கேன். அவள் வந்து அழகாக அதை வந்து எடுத்து காட்டினா. நானும் அப்பப்போ கொஞ்சம் மாற்றி மாற்றி ஒருவேளை அவளாக இஷ்டத்துக்கு எடுத்து தராளான்னு பார்த்தேன். அது செக் பண்ணி பார்த்தேன். அதுவும் இல்லை, அவள் கரெக்டாக எடுத்து எடுத்து காட்டுறா. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. பட் இன்னும் நம்ம அனிமல்ஸ்லாம் இந்த மாதிரி பண்ணால் வந்து நல்லா இருக்காது. இன்னும் கொஞ்சம் வேறு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வீடியோவில் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். Bye bye. Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி.